Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
Tiruppur மாவட்டம் தாராபுரம் அருகே தனிநபர் ஒருவர் கோயில் கட்டுமான பணிகளை தடுப்பதாக கூறி மாவட்ட ஆட்சியரிடம் பொதுமக்கள் மனு அளித்துள்ளனர். ஸ்ரீநகர் பகுதியில் கிராம மக்கள் சார்பில் கோயில் கட்டுமான பணி நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் தனிநபர் ஒருவர் இப்பகுதியில் பல்வேறு மதங்களைச் சேர்ந்த நபர்கள் வசிப்பதால் கோயில் கட்டுமான பணிகளை நிறுத்த வேண்டும் என கூறுவதாகவும், மத மோதலை உருவாக்கும் வகையில் நடந்து கொள்ளும் அந்த நபர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கிராம மக்கள் மனுவில் வலியுறுத்தியுள்ளனர்.
பஞ்சாயத்து ஆபீஸ்ல இருந்து வந்து கோயில் கட்டாதீங்க, அடுத்த மாசம் கும்பாபிஷேகம் நடைபெற நிலையில கோயில் நிறுத்துங்க, பேசிக்கங்க, பேசி முடிச்சுட்டு நீங்க கோயில் கட்டுங்கிறாங்க. 150 பேர் ஆளுக்கு கொஞ்சம் காசு போட்டு ஒற்றுமையா இருக்கக்கூடிய இடத்துல அங்க ஒரு கோயில் வழிபடுறதுக்காக தடுக்கிற நோக்கத்தோட செயல்பட்டதுனால நாங்க மாவட்ட ஆட்சியர்கிட்ட வந்து முறையிட்டு, ஐயா எங்களுக்கு 150 குடும்பம் ஒற்றுமையா இருக்கிறோம், நாங்களே காசு போட்டு கட்டுறோம், நீங்க வந்து விசாரிச்சுக்கங்க, 80 சென்ட் நாங்க எடுக்கல, அதுல 4 சென்ட் மட்டும்தான் எடுக்கிறோம், பாக்கி இடம் காலியா இருக்குதுங்கிறக்காக கொடுத்துருக்குறோம். அவரும் கூப்பிட்டு பிடிஓ ஆபீஸ்ல விசாரிங்க, அவங்க 80 சென்ட்ல எடுக்கல, யாரோ மொட்டை பெட்டிஷன் போட்டிருக்காங்க, கோயில் வேலையை உடனடியா நிறுத்த வேண்டாம், வேலையை ஆரம்பிக்கட்டுன்னு சொல்லியிருக்காங்க. அதுக்காக வந்து கலெக்டருக்கு மனு.
தென்காசி மாவட்டம் கடையநல்லூரில் பெரியாறு கால்வாயில் தடுப்பணை கட்டும் முடிவை அரசு கைவிட வேண்டும் என மாவட்ட ஆட்சியரிடம் விவசாயிகள் மனு அளித்துள்ளனர். பாசன கால்வாயை மறித்து தடுப்பணை கட்டப்பட்டால் கடையநல்லூர் சுற்றுவட்டார பகுதிகளுக்கு தண்ணீர் கிடைக்காது எனவும், மாற்று மடை பாசனத்திற்குத்தான் தண்ணீர் கிடைக்கும் எனவும் அவர்கள் மனுவில் குறிப்பிட்டுள்ளனர். எனவே தடுப்பணை கட்டும் முடிவை கைவிட வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்களுக்கு வரக்கூடிய நீர்வட தடத்தை வந்து கடையநல்லூர் நகராட்சி வந்து முறையாக வந்து அதை வந்து இடையில வந்து மறித்து எங்கள் நீரை வந்து வேறொரு இடத்துக்கு கொண்டு போகிறதுக்காக வேண்டி அவங்க ஒரு திட்டத்தை தீட்டி அந்த திட்டத்தை அமல்படுத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அந்த திட்டத்தை நாங்கள் வந்து செயல்படுத்தக்கூடாது. எங்களுக்கு அதில் அந்த வழியாக தான் வந்து நீர் ஆரம் அதில் தான் வந்துக்கிட்டு இருக்கு. ஆகையினால வந்து எங்களுடைய வாழ்வாதாரம் அதனால் பாதிக்கப்படும். எங்களுடைய வாழ்வாதாரம்ங்கிறது வந்து ஒரு சில பேருடைய வாழ்வாதாரம் இல்லை, 10,000 குடும்பத்தினுடைய வாழ்வாதாரம். ஆகையினால இதை வந்து நகராட்சி வந்து கவனத்தில் கொண்டு இந்த திட்டத்தை வந்து அடியோடு கைவிடணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை.
தருமபுரி மாவட்டம் இலக்கியம்பட்டியில் மகளிர் சுய உதவிக்குழு உறுப்பினர்களிடமிருந்து வசூலித்த 50 லட்சம் கடன் தொகையை வங்கியில் செலுத்தாமல் மோசடி செய்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர். இலக்கியம்பட்டி மகளிர் சுய உதவிக்குழுவில் உள்ள உறுப்பினர்களின் வங்கி கணக்குகள் திடீரென முடக்கப்பட்டதால் அவர்கள் வங்கியில் கேட்டுள்ளனர். கடன் தொகையை திருப்பிச் செலுத்தாததால் கணக்குகள் முடக்கப்பட்டதாக உறுப்பினர்களிடம் வங்கி அதிகாரிகள் தெரிவித்தனர். பின்னர் போலீசாரின் விசாரணையில் வனிதா, சென்னம்மாள் உள்ளிட்டோர் உறுப்பினர்களிடமிருந்து வசூலித்த கடன் தொகையை வங்கியில் செலுத்தாமல் 50 லட்சம் ரூபாய் கையாடல் செய்தது தெரியவந்தது. இதனையடுத்து மோசடி செய்த நபர்களை போலீசார் தேடி வருகின்றனர்.
எங்களுக்கு லோன் பண்ணி தரேன்னு சொல்லிட்டு இங்க தருமபுரி கிட்ட வர சொன்னாங்க சார். நாங்க வந்தோம். வந்ததுக்கு பின்னாடி எங்களை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு லோன் நாங்க போட்டுட்டோம், நீங்க எல்லாருமே வீட்டுக்கு போங்கன்னு சொன்னாங்க. நாங்களுமே போயிட்டாங்க. இந்த மாதிரி பேங்க்ல வந்து எங்களுக்கு இந்தியன் பேங்க்ல உங்களுக்கு அமௌண்ட் ஏறி இருக்கு, லோன் நாங்க இந்த மாதிரி செலெக்ஷன் பண்ணி உங்களுக்கு அமௌண்ட் போட்டுட்டோம், நீங்க வந்து எங்களுக்கு கமிஷன் கொடுத்தீங்கன்னா தான் உங்க லோன் வந்துரும் உங்க கைக்கு, ஆனா எங்களுக்கு கொடுக்குற கமிஷன் நீங்க கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க சார். கட்டின பின்னாடி எங்களுக்கு கரெக்டான படி இது பேங்க்ல கொண்டு போய் அவங்க யாருமே சரியான படி கட்ட கிடையாது. கட்டாததுனால எங்க பேங்க் வந்து எல்லாருதுமே வந்து ஒருத்தர் கட்டாதனால 5 பேருதுமே வந்து லாக் பண்ணி வச்சுட்டாங்க. எங்க தனிப்பட்ட முறையில சேவிங்ஸ் பண்ணி வச்சிருந்த காசையும் லாக் பண்ணி வச்சுட்டாங்க. எங்களால எந்த ஒரு இதுவுமே பண்ண முடியல. சென்னம்மாள் வனிதா அவங்கள புடிச்சு வச்சு எங்களுக்கு சரியானபடி நடவடிக்கை, விஜயலட்சுமி இவங்க சரியானபடி நடவடிக்கை எடுங்க.
திருச்செந்தூரில் உள்ள தனியார் விடுதிகளில் வாடிக்கையாளர்களின் முகவரி அடங்கிய பதிவேடுகளை திருடிய கர்நாடகாவைச் சேர்ந்த 3 பேரை போலீசார் கைது செய்தனர். திருச்செந்தூர் நகராட்சியில் 100க்கும் மேற்பட்ட தனியார் விடுதிகள் செயல்பட்டு வருகின்றன. இந்நிலையில் அங்கு வந்த கர்நாடகாவைச் சேர்ந்த சிலர் விடுதிகளில் அறை எடுப்பது போல் நடித்து அங்கிருந்த வாடிக்கையாளர்களின் முகவரி அடங்கிய பதிவேடுகளை திருடிச் சென்றுள்ளனர். இதனையடுத்து விடுதி பணியாளர்கள் அவர்களை விரட்டிச் சென்ற நிலையில் 5 பேரில் 3 பேரை பிடித்து விசாரணை செய்தனர். அப்போது அந்த கும்பல் வெளியூர்களில் தங்கி இருப்பவர்களின் விவரங்களை சேகரித்து தங்கள் குழுவிற்கு அனுப்புவதாக தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து சென்ற போலீசார் அவர்களை கைது செய்து தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ராணிப்பேட்டை மாவட்டம் மிட்டாப்பேட்டை பகுதியில் சாலையில் சென்றவர்கள் மீது டிராக்டர் மோதியதில் அரசு பள்ளி ஆசிரியை உயிரிழந்தார். படுகாயமடைந்த தலைமை ஆசிரியர் செந்தாமரை மற்றும் 2 மாணவிகளை மீட்ட பொதுமக்கள் சிகிச்சைக்காக அரசு மருத்துவமனையில் அனுமதித்தனர். விபத்தை ஏற்படுத்திவிட்டு தப்பியோடிய ஓட்டுநரை அரக்கோணம் போலீசார் தேடி வருகின்றனர். வேலூர் அருகே ஏரி உபரி நீர் ஊருக்குள் புகுந்ததால் பொதுமக்கள் அவதியடைந்தனர். வேலூர் மாநகராட்சியின் சுற்றுவட்டார பகுதியில் பெய்த கனமழையால் தொரப்பாடி பகுதியில் உள்ள ஏரி நிரம்பி உபரி நீர் வெளியேறியது. இதனையடுத்து அந்த நீரானது ஊருக்குள் புகுந்து தாழ்வான பகுதிகளிலும் குடியிருப்புகளுக்குள்ளும் தேங்கியதால் மக்கள் அவதியடைந்தனர். இதனால் ஏரியை தூர்வாரி கரையை பலப்படுத்த வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். கொடைக்கானல் அருகே மலைப்பாதையில் ஆம்புலன்ஸ் வாகனத்திற்கு சுற்றுலா வாகனம் வழிவிடாமல் சென்ற வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது. கொடைக்கானலில் தனியார் மருத்துவமனையிலிருந்து சுமார் 69 வயதுள்ள மூதாட்டியை ஏற்றிக்கொண்டு ஆம்புலன்ஸ் வாகனம் பழனி சாலை வழியாக ஒட்டன்சத்திரம் மருத்துவமனைக்கு சென்றுள்ளது. அப்போது பேத்துப்பாறை பகுதியில் முன்னால் சென்ற சுற்றுலா வாகன ஓட்டுநர் ஆம்புலன்ஸிலிருந்து எச்சரிக்கை ஒலி எழுப்பியும் சுமார் 10 கிலோமீட்டர் தூரம் வரை வழிவிடாமல் சென்றுள்ளார். இது குறித்த வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகிறது.
சிவகங்கையில் நோயாளி ஒருவர் குடும்பத்துடன் ஆட்சியர் அலுவலகத்தில் தீக்குளிக்க முயற்சி செய்த சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. சிவகங்கையில் இருசக்கர வாகன விபத்தில் காயமடைந்த பாலமுருகனுக்கு அரசு மருத்துவமனையில் முறையான சிகிச்சை அளிக்கவில்லை என்று கூறி பயிற்சி மருத்துவர்களை தாக்கியதாக கூறப்படும் வழக்கில் பாலமுருகன் மற்றும் அவரது உறவினர்கள் 2 பேரை போலீசார் கைது செய்தனர். இந்நிலையில் மருத்துவர்களின் அழுத்தத்தால் காவல்துறை பொய் வழக்கு பதிவு செய்து தங்களை கைது செய்ததாக பாலமுருகன் தனது குடும்பத்தினருடன் சிவகங்கை ஆட்சியர் அலுவலக வாயிலில் தீக்குளிக்க முயன்றார். அப்போது பணியில் இருந்த காவல்துறையினர் அவர்களை தடுத்து தண்ணீர் ஊற்றி காப்பாற்றினர். இதனையடுத்து பாலமுருகன் குடும்பத்தினர் போராட்டத்தில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. நெல்லை அரசு மருத்துவமனையில் மருந்து மாத்திரைகள் வாங்க நோயாளிகள் நீண்ட நேரம் வரிசையில் காத்திருக்கும் அவல நிலை ஏற்பட்டுள்ளது. நெல்லை அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் நாள்தோறும் ஏராளமானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர். அங்கு செயல்படும் மருந்தகத்தில் பணியாளர்கள் பற்றாக்குறை காரணமாக நோயாளிகள் நீண்ட நேரம் காத்திருப்பதாக கூறப்படுகிறது. இந்நிலையில் மருத்துவமனை நிர்வாகம் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று நோயாளிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர். இதனையடுத்து நோயாளிகளுக்கு விரைவாக மருந்து மாத்திரைகள் எடுத்து கொடுத்து அனுப்புவதற்கு தேவையான கூடுதல் ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக மருத்துவமனை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.